Hello friends, welcome to cook with Padma channel. ஆடி மாதம் வரப்போது நிறைய பேர் ஆடிப்பட்டம் இப்போவே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். மாடி தோட்டம் பெருசு பண்ணலாம், ஆடி மாதத்துக்கான விதைகள் மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி போன இடம் தான் இந்திரா கார்டன். லோயஸ்ட் ப்ரைஸில் கார்டன் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுளில் சர்ச் பண்ணும்போது இந்த கார்டன் எனக்கு காமிச்சது. இது பல்லாவரம் மேம்பாலத்தில் ஏறி இறங்கிட்டு வேல்ஸ் யூனிவர்சிட்டி வழியாக போனீங்கன்னா ஈச்சங்காடு சிக்னலில் ரைட் எடுத்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு நூறு அடியிலேயே உங்களுக்கு இந்த கார்டன் வந்தது. இவங்கக்கிட்ட plants எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. காம்போ ஆஃபர்லேயும் plants எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், செம்பருத்தி நல்ல வெரைட்டியான கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது. செவன்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த கல்வாழை செடி பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் ஓரத்துலலாம் வைப்பாங்க. இதுலேயே ஆரஞ்சு கலர் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுவும் செவன்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. இந்த ஸ்பைடர் பிளான்ட்டும் செவன்ட்டி ருபீஸ் தான். இவங்கக்கிட்ட அவுட்டோர் plants, இன்டோர் plants எல்லாமே அவைலபிள் இருக்குது. ரோஸ்மேரி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. செவன்ட்டி ருபீஸ் தான் சொல்லியிருந்தாங்க. ரோஸ்மேரி ஆன்லைன்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய விலை இருந்தது, நானே பார்த்தேன். இங்கே வெறும் செவன்ட்டிக்கே கிடைக்குது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே இன்டோர் பிளான்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அவுட்டோர்லேயும் வச்சுக்கலாம். ஆனால் செமி ஷேடில் வைக்கணும், ரொம்ப வெயில் படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதனுடைய ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ், எயிட்டி ருபீஸ் அவ்வளோதான் இருக்குது. இவங்க கிட்ட எல்லா வகையான இன்டோர் பிளான்ட்ஸுமே அவைலபிள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. எல்லாம் நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியல. அந்தளவுக்கு வெரைட்டிஸும் கலெக்ஷன்ஸும் இவங்க கிட்ட நிறைய இருக்குது. எல்லாமே செவன்ட்டி எயிட்டி இந்த ருபீஸ்லேயே வந்துடுது. ஒரு சில செடி வந்து விலை அதிகமாக இருக்குது. இது பாருங்கள், இதனுடைய லீஃப் வந்து வித்தியாசமாக இருக்குது. இதுவும் இன்டோர் பிளான்ட் தான். இது டூ ஃபிஃப்டி சொன்னாங்க. இதை பெரிய பாட்டில் வச்சிங்கன்னா நல்லா பெருசாக வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே செடி வகை இது பாருங்கள், முந்நூற்றி இருபது ரூபாய். இது கொஞ்சம் நல்லா வளர்ந்துருந்ததுனால இது கொஞ்சம் ரேட் இருந்தது. எல்லா செடியுமே இவங்க நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வளர்ந்தா இந்த மாதிரி இந்த இலை வந்து இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்டோர் plants தான். இது அவுட்டோர்லேயும் வைக்கலாம், ஆனால் செமி ஷேடில் வைக்கணும். ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர் வெயில் பட்டாலே போதும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஜேட் பிளான்ட் எல்லாமே எயிட்டி ருபீஸ் தான். எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. இங்கே புது புது வகையான செடியெல்லாம் நான் பார்த்தேன். எல்லாமே செவன்ட்டி எயிட்டி அப்படி மேக்ஸிமம் போனீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஒரு சில செடிங்கள்லாம் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்குது. இன்டோர் plants எல்லாம் இவ்வளோ கம்மி ரேட்டில் நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். பாருங்கள், எவ்வளோ வகையான செடிங்கள்லாம் இருக்குது. இவங்க நிறைய காம்போ ஆஃபரில் கொடுக்கறதுனால இவங்க கிட்ட செடி உடனே உடனே காலியாகிடுது. ரோஸ் பிளான்ட்லலாம் அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தது, அவ்வளோ கலர்ஸ் இருந்தது. பார்க்குறதுக்கே ஆனால் வந்து இறங்கின உடனே காலி ஆகிடுது உங்ககிட்ட. ஒன்று வாங்கினா சிக்ஸ்டி ருபீஸு, நாலு வாங்கினா டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஏதோ ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு அவ்வளோ கூட்டம் வராங்க. வந்து இறங்கின உடனேவே காம்போ ஆஃபரில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால கலர்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அரளிப்பூலையும் நிறைய கலர்ஸ் இருக்குது, செவன்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. செம்பருத்திலையும் நிறைய கலர்ஸ் இருக்குது, செவன்ட்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஆனால் plants எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. இப்போதைக்கு நான் எந்த ஃப்ளவர் பிளான்ட்டுமே வாங்கலை. மரங்கள்லாம் பாருங்கள், ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா வகையானுமே மரங்க இருக்குது இவங்கக்கிட்ட. காட்டு நெல்லி, அரைநெல்லி, வாட்டர் ஆப்பிள், கொய்யா, சீத்தா, மா, பலா, வாழைன்னு எல்லாமே வச்சுருக்காங்க. வாட்டர் ஆப்பிள் பிளான்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே தரேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே செடியோட வளர்ச்சிக்கும் ஹைட்டுக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸாக தான் இருந்தது. முல்லை பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஆனால் பிளான்ட்டு நல்லா ஹெல்த்தியாக இருந்தது. அதில் பூக்கள் மொட்டு எல்லாமே இருந்தது. நித்திய மல்லி, ஜாதி மல்லி, ஊசி மல்லி, குண்டு மல்லி எல்லா வகையான பிளான்ட்டுமே உங்ககிட்ட இருக்குது. குண்டு மல்லிலாம் பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தான். தங்க அரளி இருந்தது, அதுவும் செவன்ட்டி ருபீஸ் தான் சொன்னாங்க. நிறைய விதவிதமான plants இருக்குது. உங்ககிட்ட இல்லாத பிளான்ட்ஸே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு plants எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான plants எல்லாமே உங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாகவே மல்லி தான். குண்டு மல்லி, ஊசி மல்லி, இந்த மாதிரி எல்லா வகையான மல்லியுமே இருக்குது. எல்லாமே தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ரேட் என்னன்னு எழுதி அவங்களே ஒரு போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. நிறைய மழை பெஞ்சதால் அதுவும் ஒரு சிலதெல்லாம் அழிஞ்சிருக்கு. அவங்க கிட்ட கேட்டாலும் நம்மளுக்கு எல்லா பிளான்ட்டும் என்னென்ன ரேட்டுன்னு சொல்கிறாங்க. ஜாதி மல்லி இருக்குது. இங்கே பாருங்கள், மினியேச்சர் இட்லி பூச்செடி இருக்குது. இது எல்லாமே செவன்ட்டி சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பிளான்ட் எல்லாமே நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், அடினியம் இது மட்டும் டூ ஃபிஃப்டி சொன்னாங்க. பிளான்ட் சின்னதாக தான் இருக்குது, ஆனால் ஹெல்த்தியாக சூப்பராக இருந்தது. இங்கே மறிக்கொழுந்து, தவணம், நாகத்தாளி இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே செவன்ட்டி ருபீஸ் தான். நாகத்தாளியை வச்சிங்கன்னா பாம்பு வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ஒவ்வொன்றும் வாசனையாக நல்லா இருந்தது. plants எல்லாமே சூப்பராக இருந்தது. அந்த லாஸ்ட்டில் பாருங்கள், வெட்டி வேர் இருக்குது, அதுவும் செவன்ட்டி ருபீஸ் தான். ஆனால் நல்லா உயரமாக புல் மாதிரி வளர்ந்துருக்கு. ஜேட் பிளான்ட் இருக்குது பாருங்கள், இதுவும் செவன்ட்டி ருபீஸ் தான். ரோஸ் பிளான்ட்டு தாங்க அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. பேரி ரோஸு, இந்த செவன் டேஸ் ரோஸு இதெல்லாம் தான் கேட்டோம். அதெல்லாமே காலின்னு சொன்னாங்க. இவங்கக்கிட்ட காம்போ ஆஃபர் போகிறதுனால ரோஸ் பிளான்ட் மட்டும் வந்து இறங்கின உடனே போயிடுதுங்க. தோட்டத்தில் எவ்வளோ தான் செடி இருந்தாலும் இந்த ரோஸ் பிளான்ட் வந்து கண்ணை பறிக்குது அப்படியே. அந்த கலரு, அந்த அழகெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் நான் இன்றைக்கி எந்த ஒரு ஃப்ளவர் பிளான்ட்டுமே வாங்கலை. வெறும் காய்கறி தோட்டம் வைக்கணும் அப்படின்றதுனால அதுக்கான வேலைகளை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசை அடக்கிக்கிட்டு தான் வர வேண்டியதாக போச்சு. இங்கே பாருங்கள், செம்பருத்திலையும் அவ்வளோ கலர்ஸு. சரி, பூ மேலெல்லாம் எது மேலேயும் ஆசைப்படக்கூடாது, கரெக்டாக நம்ம சீட்ஸு தேவையானது மட்டும் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வாங்கிட்டோம். இன்னொரு முறை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நந்தியாவட்டம் இருக்குது, அதுலேயே அடுக்கு இருக்குது, செண்பகம் இருக்குது, எல்லா பூச்செடியுமே இருக்குது அவங்கக்கிட்ட. எந்த பக்கம் பார்த்தாலும் ரொம்ப பசுமையாகவும் இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. பால்சம் இருக்குது, இன்டோர் பிளான்ட்டு, அவுட்டோர் பிளான்ட்டுன்னு இவங்கக்கிட்ட இல்லாத செடியே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. நமக்கு எதை வாங்குறது எதை விடுறதுன்னே தெரியலைங்க, அந்த அளவுக்கு இவங்க plants வச்சுருக்காங்க. கூடவே இதுக்கு தேவையான தொட்டிகள் எல்லாமும் வச்சுருக்காங்க. மண் தொட்டி இருக்குது, சிமெண்ட் தொட்டி இருக்குது, இது இல்லாத செராமிக் தொட்டி, பிளாஸ்டிக் தொட்டி எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்கக்கிட்ட பாட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன அகல் விளக்குலேருந்து பெரிய வாட்டர் டேங்க் சைஸ் வரைக்கும் அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. க்ரோ பேக்ஸும் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய மரங்கள் வைக்கிற சைஸ் வரைக்கும் எல்லா வகையான சைஸுமே வச்சுருக்காங்க. உயிர் உரங்கள் வச்சுருக்காங்க. மண் கலவைக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வச்சுருக்காங்க. மண் கலவையில் கலக்கக்கூடிய உயிர் உரங்கள்லாம் காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. காம்பவுண்ட் வாலில் வைக்கிற ரெக்டாங்கிள் பாட்டு, ஹேங்கிங் பாட்டு, நம்ம இன்டோர் பிளான்ட் வைக்கக்கூடிய மாடர்னான அழகழகான பிளான்ட்டு எல்லாமே இருக்குது இவங்கக்கிட்ட. பாருங்கள், இந்த பாட்டெல்லாம் பார்த்து ரொம்பவே அசந்து போயிட்டேன். அவ்வளோ பெரிய பாட்டு இருக்குது. தாமரை பூ வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி அகலமான பாட்டு, வேப்ப எண்ணெய் வச்சுருக்காங்க, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், இது எல்லாமே இருக்குது. நம்ம ஒரு கார்டன் செட்டப் என்ன பண்ணணுமோ அது எல்லா பொருளும் இந்த ஒரே இடத்துலையே வாங்கலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. நான் இன்றைக்கி இவங்கக்கிட்ட என்னென்ன பொருள் வாங்கினேன்னா, இவங்க காம்போ ஆஃபரில் ஒரு மூட்டை மண், அஞ்சு கிலோ கொக்கோ பீட்டு, இருபத்தஞ்சு கிலோ மண்புழு உரம் தராங்க. இது மூணும் சேர்ந்து த்ரீ நைன்ட்டி நைனுக்கு வாங்கியிருக்கேன். இதோட மல்டி மேன்யூர் வாங்கியிருக்கேன். இதில் ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம், கோழிச்சாணம் இது எல்லாம் மிக்ஸ் பண்ணது நைன்ட்டி ருபீஸ், அஞ்சு கிலோ நைன்ட்டி ருபீஸ்ன்னு கொடுத்தாங்க. அதுவும் வாங்கிட்டேன். இதோட ஒரு கிலோ வேப்பம் புண்ணாக்கு ஐம்பது ரூபாய், அதை வாங்கியாச்சு. பத்து வகையான விதைகள் வாங்கியிருக்கேன். ஒரு ஆறு வகையான காய்கறிகள், அதோட ஒரு குடமிளகா, மூணு வகையான கீரைகள், இது எல்லாமே சேர்த்து நூறுரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். எல்லாமே பத்து பத்து ரூபா தான் கவர். விதை எல்லாமே நல்லா தான் இருக்குது. விதைச்சு தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு விலை குறைவாக தரமான பொருட்கள் வேணும்னா நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.